அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற திருப்புகழ் என்ன திருப்புகழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவலிதாயம் அப்படின்ற திருத்தலத்திற்குண்டான திருப்புகழ். இந்த திருவலிதாயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பாடியில், அதாவது அம்பத்தூருக்கு அருகில் இருக்கிற பாடியில் எழுந்தருளியிருக்கிற முருகப்பெருமானை நினச்சி அருணகிரிநாதர் அவர்கள் இந்த திருப்புகழை பாடியிருக்கார். இந்த திருப்புகழை நாம் பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா எண்ணற்ற நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த திருப்புகழ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு திருப்புகழ் தான், ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, எளிதில் நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு திருப்புகழ் தான். அதனால் இந்த திருப்புகழை நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ இந்த திருப்புகழை நம்ம படிக்கலாம் வாங்க. மறுமல்லி யார்குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயடியான் அலையாமல் இரு நல்ல வாழும் உனதடி பேண இனவல்லமான மனது அருள்வாயே. கருநெல்லி மேனி அரி மருகோனே கனகவல்லியார் கனவ முருகேசா திருவலிதாயம் அதில் உறைவோனே திகழ்வல்ல மாதர்கள் பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழை முடிச்சிருக்கார். மறுபடியும் ஒரு தடவை படிப்போம். மறுமல்லி யார்குழலின் மடமாதர் மருளுள்ளி நாயடியன் அலையாமல் இரு நல்ல வாழும் உனதடி பேண இனவல்லமான மனது அருள்வாயே. கருநெல்லி மேனி அரி மருகோனே கனகவல்லியார் கனவ முருகேசா திருவலிதாயம் அதில் உறையோனே திகழ்வல்ல மாதர்கள் பெருமாளே அப்படின்ற அந்த திருப்புகழ் ரொம்ப சிம்பிளான ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழை நம்ம பாராயணம் செஞ்சு முருகப்பெருமானுடைய அருளை நாம் பெறணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு திருப்புகழை நாம் உங்களுக்கு வேறு ஒரு பதிவில் நான் போடுகிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.